திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்று ஒன்று இறைவசனங்கள் ஒன்று முதல் எட்டு முடிய அரசரின் வாக்குறுதி இரக்கத்தையும் நீதியையும் குறித்து பாடுவேன் ஆண்டவரே உமக்கே புகழ் சாற்றிடுவேன் மாசற்ற வழியே நடப்பதில் நான் கருத்தாயிருக்கிறேன் எப்பொழுது நீர் என்னிடம் வருவீர் தூய உள்ளத்தோடு என் இல்லத்தில் வாழ்வேன் இழிவான எதையும் என் கண்முன் வைக்க மாட்டேன் நிறை தவறியவரின் செயலை நான் வெறுக்கின்றேன் அது என்னை பற்றி கொள்ளாது வஞ்சக நெஞ்சம் எனக்கு வெகு தொலைவில் இருக்கும் தீதான எதையும் நான் அறியேன் தமக்கு அடுத்திருப்போரை மறைவாக பழிப்போரை நான் ஒழிப்பேன் கண்களில் இருமாப்பும் உள்ளத்தில் செருக்கும் உள்ளோரின் செயலை நான் பொறுத்து கொள்ள மாட்டேன் நாட்டில் நம்பிக்கைக்குரியோரை கண்டுபிடித்து என்னோடு வாழச் செய்வேன் நேரிய வழியில் நடப்போரை எனக்கு பணிவிடை புரியச் செய்வேன் வஞ்சனை செய்வோருக்கு என் மாளிகையில் இடமில்லை பொய் உரைப்போர் என் கண்முன் நிலைப்பதில்லை நாட்டிலுள்ள பொல்லார் அனைவரையும் நாள்தோறும் அழிப்பேன் ஆண்டவரின் நகரினின்று தீங்கிழைப்போரை ஒழிப்பேன்